ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A to Z market channel வந்து இப்போ ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கடை, இது ஒரு பில்டிங்குங்க. இது வந்து நைன்ட்டி லேக்ஸ் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா six twenty square feet of லேண்டில் ரெண்டு கடை வருங்க. இதில் அப்படியே டியூப்ளெக்ஸ் வீடு வந்துருங்க. இது ஆன் ரோடு, பஸ் போகிற ரோடு, ஒரு தேர்ட்டி ஃபீட்டு மெயின் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. இது ஒரு அரை கிரவுண்டுங்க. இது வந்து சிக்ஸ் டுவெண்ட்டி ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு தான். இதோட ஃபுல் வீடியோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நான் அமுச்சு விடுவேன். இல்லைனா நம்மளோட ஏ டு செட் மார்க்கெட் சேனல்லையே அவைலபிள் இருக்குங்க. இது ரெண்டு கடை, இந்த சைடில் வந்து டியூப்ளெக்ஸ் வீடு வருங்க. இதில் வந்து இது வந்து ஒரு த்ரீ பெட்ரூம் வீடு, இதுவும் அவைலபிள் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா six ten square feet of லேண்டில் ஒரு thousand three hundred square feet building பண்ணியிருக்காங்க. ஒரு த்ரீ பெட்ரூம் தாங்க இது. பில்டர்ஸ் தரப்புலேருந்து இந்த பில்டிங் பார்க்க ரிவ்யூ பண்ண சொல்லியிருக்காங்க. எந்த வீடுக்கும் வந்து டச்சே இல்லாமல் நல்ல ஒரு செட்பேக்லாம் விட்டு பண்ணியிருக்காங்க. சுற்றி நல்லா வீடுங்களாக இருக்க பகுதி, ஒரு பாஷ் லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த வீடை ரிவ்யூ பண்ண சொல்லியிருக்காங்க. இதோட வீடியோ வந்து ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு எலிகன் ஸ்டைலில் ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் கேட் பண்ணியிருக்காங்க. பார்க்கிங் நல்லா பெருசுங்க. பார்க்கிங்கோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு பதினாறுன்ற சைஸில் பார்க்கிங், ரஃப் டைல்ஸ்லாம் போட்டு மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் வந்து டீக்கில் வந்து பாலிஷ் பண்ணி அழகாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்துருக்கிறது ஹால் தாங்க. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபால் சீலிங் பண்ணி அழகாக இருக்குது. இது ஒரு பதினொன்றுக்கு பதினேழுன்ற சைஸில் ஹாலுங்க. ஹாலில் இங்கே ஒரு ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. ஹாலோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் ஹாலு. சவுத் ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிச்சனு. கிச்சன் வந்து வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு நைன் ஃபீட்டுக்கு ஒரு லெவன் ஃபீட்டு அந்த சைஸில் கிச்சன் இருக்குங்க. கிச்சனும் நல்ல ஒரு அழகாகவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸில் இந்த பெட்ரூம், ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய விண்டோவும் கொடுத்துருக்காங்க. இதோட ஃபுல் வீடியோ சேனலில் இருக்குது. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். இதே மாதிரி இந்த ஏரியா நியர்பையில் நிறைய வீடுங்க நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட் கொடுத்துருக்கோங்க, அதை பார்த்தும் உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன்.